வணக்கம், நான் குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது ரெண்டு பெரிய இடிகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மேல இடியா இறக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு இனிமே கடன் கொடுக்கறதா இருந்தா சிபில் ஸ்கோர் அடிப்படையில தான் நாங்க வந்து அதை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த இடி என்ன இறக்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக வங்கியில இருந்து நாங்க இன்னும் கடன் மேல கடன் வாங்கி அடுத்த 5 ஆண்டுல மக்களுக்கான திட்டங்கள் பயங்கரமா நாங்க வகுக்க போறோம் உட்கார்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரெண்டுமே புழுகுனி நம்பர் 1க்கு மேல ஏதாவது மதிப்பு கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம். இல்ல வந்து ஒண்ணு புழுகுனியில முதல்ல சொன்னது விவசாயிகளுக்கு தலையில விழுந்த பேரிடியிலும் பேரிடி. ரெண்டாவது வந்து புழுகுனியா தான் நம்ம எடுத்துக்கணும், அது நமக்கு பேரிடி தான். ஆனா அவரு சொல்றது புழுகுனி, என்ன புழுகுனிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் அடிப்படையில தான் நாங்க வந்து கடன் வழங்குவோம் அப்படின்னீங்கன்னா அது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இவங்க வந்து நீட் விலக்குன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு நீட் ரகசியம்னு சொல்லி முட்டையை தூக்கிட்டு அலைஞ்சாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ரகசியமாவே இருக்குது, அது இறைவனுக்கு தான் வெளிச்சம் வந்த ரகசியம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதே மாதிரி சொல்லப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கை தான் என்னன்னா, விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னாங்க. இதை நம்பி ஒரு நிம்மதி பெருமூச்சோட இருந்தாங்க விவசாயிகள். ஓட்டு மேல ஓட்டு போட்டு அவங்கள வர வச்சாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப என்ன சொல்றாரு, வந்து 4 வருஷம் ஆகுது, விவசாய கடன் தள்ளுபடி பண்ணல. இதே மாதிரி மாணவர்களுக்கான கல்வி உதவி தொகையை தள்ளுபடி பண்றதா சொன்னாப்ல, அது தள்ளுபடி பண்ணல. அதே மாதிரி தைரியமாக கொண்டு காதுல கிடக்கிறது எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் காதுல கையில எது வச்சிருந்தாலும் கொண்டு போய் அடகு வச்சிருங்க கூட்டுறவு இதுல, நாங்க வந்து அப்படியே கடனை தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு நகையை அப்படியே தந்துருவோம் 5 பைசா செலவு இல்லாம அப்படின்னு சொன்னாப்ல. அப்புறம் அது வந்து பித்தளையா மாறிடுச்சு, ஜி பூம்பா அப்படின்னு. திமுக ஆட்சி வந்த உடனே திமுக காரங்க தான் ஒரிஜினல் நகையை திருடிட்டு போய் பித்தளைய வச்சாங்களான்னு தெரியல, அதெல்லாம் பித்தளை ஆயிடுச்சு. இப்படி இவங்க கடன் தள்ளுபடின்னு சொல்லி ஆசை காட்டி மோசம் செஞ்சதெல்லாம் எதுவுமே தள்ளுபடி ஆகல. இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப கேள்வி மேல கேள்வி வருது. இப்ப அடுத்து விவசாயிகளுக்கு தலையில மிளகா அரைக்கணும், ஏதோ விவசாயிகளுக்கு செஞ்ச மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சிபில் ஸ்கோர் அடிப்படையில நாங்க கடன் உதவி வழங்குவோம்னு. சிபில் ஸ்கோர் அடிப்படைனா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு வங்கியில நாம கடன் வாங்குறோம் அப்படின்னா நாம அதை எவ்வளவு தூரம் அதை வந்து கட்டணத்தை நாம செலுத்துறோம் அப்படிங்கிறதோட அடிப்படையில ஒழுங்கா நேர்த்தியா விதிக்கப்பட்ட கால வரையறைக்குள்ள அந்த மாதந்தோறும் அந்த வட்டியோட சேர்த்து அந்த தொகைகளை நாம கட்டிக்கிட்டே வந்தோம்னா அந்த சிபில் ஸ்கோர் வந்து அதிகரிக்கும். நீங்க அதாவது உங்களுடைய நாணயம் முதல்ல வெளிப்படும், நீங்க சொன்ன மாதிரி சொல்ல வாக்கின்படி அதை செலுத்துறீங்க அப்படிங்கிற அந்த ஸ்கோரை நீங்க வாங்குவீங்க. ஒழுங்கா நேர்மையா, அதாவது நியாயமா காலத்துக்கு அந்த காலக்கெடுவுக்குள்ள எல்லாமே நீங்க குறிப்பிட்ட தொகையை கட்டிட்டே வந்தீங்கன்னா தான் நீங்க ஒரு நல்ல விவசாயி, நேர்மையான விவசாயி அப்படின்னு உங்களை பாராட்டி பாராட்டு பத்திரம் வாசிக்கும்படியா உங்களுக்கு வந்து கடன் உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு அபத்தமானது தெரியுமா? எத்தனையோ விவசாயிகள், விவசாய சங்கங்களின் தலைவர்கள் வேணா ஓரளவுக்கு வசதியா இருக்கலாம்.
வணிகர் சங்கங்களின் தலைவர்கள் இப்படி எல்லாம் இருக்காங்க. அவங்க வேணா திமுக தலைகள் மாதிரியே நிறைய கமிஷன், கரப்ஷன், கட்ட பஞ்சாயத்து பண்ணி கோடிகள்ல சேர்த்து நல்லாவே வலம் வரலாம். ஆனா அடிமட்ட விவசாயிகள், அதாவது ஒரு நடுத்தரத்துக்கும் கீழே உட்கார்ந்து அன்றாடம் காட்சிகளா இருந்து தனக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நஞ்சை புஞ்சைகள்ல வெயில் மழை பார்க்காம பருவமழை தப்பிச்சு பெய்யறதுலயும் அடி வாங்கும், பருவமழை பருவமழையா பெய்தாலுமே அடி வாங்குற மாதிரி நஷ்டத்துல ஓடுகின்ற ஒரு பெரும்பான்மையான விகிதாச்சார விவசாயிகள் இருக்காங்க. இவங்க ஏன் அந்த நீங்க கொடுக்குற அந்த கடன் வாங்கிடுறாங்க, கடன் வாங்க வேண்டியது வருது, அவங்களால ஏன் அந்த காலக்கெடுக்குள்ள அதை கட்ட முடியல? அவங்களால ஏன் நேர்த்தியா அதை குறிப்பிட்ட தொகைய அவங்க வந்து சொன்னபடி கட்ட முடியலன்னா அவங்க நஷ்டம் அடையிறாங்க. அவங்களுக்கு அவங்க விவசாயத்துல லாபம் இல்ல, அவங்களால பணம் கட்ட முடியாம தவியா தவிச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த சிபில் ஸ்கோர்ல கீழே போற அளவுக்கு, அதாவது ஒழுங்கா அதை கட்ட முடியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப அப்படிப்பட்டவங்க அரசாங்கத்தை தான் நம்பி இருக்காங்க. என்னைக்காவது ஒரு அரசாங்கம் வரும், நம்மளுடைய கடனை வந்து தள்ளுபடி பண்ணிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துலதான் நீங்க சொன்ன சொல்ல நம்பி உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. நீங்க அதையும் செய்யல. இப்ப என்ன தலையில இடியா இறக்குறீங்க? ஒழுங்கா மரியாதையா கெட்டினீங்கன்னா அடுத்து கடன் உதவி. அப்போ இனிமே கொடுக்க போற கடன் உதவியை எவ்வளவு லகுவா நீங்க தடுக்கிறீங்க, எவ்வளவு அழகா யோசிச்சு நீங்க தடுக்கிறீங்க. வேணும்னு அதாவது வங்கியில கடன் வாங்கிக்கிட்டு இந்த ஒன்றிய அரசும் இந்த திமுக பாஜக திமுக ஏன் நம்ம ஒண்ணுன்னு சொல்றோம்னா இதை வச்சுதான். வங்கியில பெருத்த அளவுல கடன் வாங்கிட்டு ஓடி போற விஜய் மல்லையாவை விட்டுரும். அடுத்தது வங்கியில பெருத்த கடன் வாங்கிட்டு கட்டாம ஓடி போற நீரவ் Modi ய கொண்டு போய் விமான நிலையத்துல மத்திய துறை அமைச்சர்களே கண்ணும் கண்ணும் காதும் காதும் வச்ச மாதிரி கொண்டு ஏத்தி அனுப்பிடுவாங்க, பிழைச்சு போங்க தப்பிச்சு போங்கன்னு. கோடி, அந்த கோடிகளை நம்மளால வார்த்தையில சொல்ல முடியாது. அத்தனை கோடிகள்ல கடன் வாங்கிட்டு பெருத்த பணக்காரர்கள் போய் உல்லாசமா நடிகைகளோட அந்த ஊர் வெள்ளக்காரிகளோட நல்லா சொகுசா இருக்காங்க, புகைப்படங்கள்லாம் வெளியாகுது. ஆனா 5க்கும் 10க்கும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அதை கட்ட முடியாத இந்த விவசாயிகளை நீங்க எவ்வளவு வஞ்சம் தீர்க்கிறீங்க. நீங்க விவசாயிகளை இப்போ நீங்க வந்து விவசாயிகள் வயித்துல மட்டும் அடிக்கல, விவசாயத்தை அழிக்கிறீங்க. உங்களுக்கு விவசாயம் அழியணும். நீங்க என்ன ஒரு 100 இல்லைன்னா 200 ஆண்டுகளுக்கு பிறகு மனுஷனுக்கு பசி வந்தா மாத்திரை போட்டு அதை சரி பண்ணிக்குவானா, அந்த அந்த மெத்தடுக்கு வந்துடலாம் அப்படின்னு அந்த நப்பாசையில இருக்கிறீங்களா? அப்படி கார்பரேட்டா அப்படி உருவாக்கி அப்படி பண்ணீங்களா? இந்த விவசாயத்தை அழிச்சிடலாம், விவசாய குடிகளையும், விவசாயத்தை அழிச்சிங்கன்னா விவசாய குடிகள் அழியும், அப்ப பூர்வ குடிகள் அழியும். இப்படி எல்லாம் ஒரு மாதிரி மெண்டல் தரமா அறவேக்காடு தரமா ஏதாவது திட்டம் போடுறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க மூளைக்குள்ள யார் இப்படி புகுந்து விளையாடுறாங்க? ஒரு சாத்தானிய ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் இதுல சொல்ல முடியும். உண்மையில பெரும் கண்டனத்துக்குரியது முதல்வர் அவர்களே. நீங்க வந்து, நான் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நான் வந்து பச்சை துண்டு போட்டுட்டு பேசுற போலி வேஷம் போடுற ஆள் இல்லைன்ட்டு எப்படி வேஷம் போட்டு போனீங்க தெரியுமா? கரும்பு காட்டுக்குள்ள தார் ரோடு போட்டு போன ஆளாகும்.
நீங்க விட்டா வந்து வாய்க்காலுக்குள்ள சிவப்பு கம்பளம் விரிச்சு மிதக்க முடியுமான்னு கூட பாப்பீங்க. அப்படியெல்லாம் போய் நாடகம் ஆடின நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்கன்னா, விவசாயத்தையே அழிக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணலாம் அப்படின்னு உட்கார்ந்து யோசிச்சு அவங்க வயித்துல அடிச்சு இந்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பை கையில எடுத்திருக்கீங்க அப்படின்னு தான் நான் இதுல இருந்து சொல்றோம். நீங்க வந்து அதிமுகவை வசப்பாடுனதெல்லாம் ஒரு தடவை போட்டு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா நேரம் இருக்குது. நீங்க எந்த வேலையும் செய்யறது இல்ல, ஒரு முதல்வராகவும் எந்த வேலையும் செய்யறது இல்ல, நிர்வாக சீர்கேடு, சும்மாதான் இருக்கீங்கிறது நல்லாவே தெரியுது. உட்கார்ந்து கொஞ்சம் மெனக்கட்டு நீங்க அதிமுக ஆட்சியில என்னென்ன பேசுனீங்க, என்னென்னலாம் நாடகம் ஆடுனீங்க அப்படின்னு ஒருக்கா நீங்களே போட்டு பார்த்து முடிஞ்சா உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா உங்களை பார்த்தே கொஞ்சம் எச்சி துப்பிக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியல. உங்களை பார்த்தே கொஞ்சம் தலையில அடிச்சு இப்படி எல்லாம் பேசணுமான்னு கூட யோசிச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, அடுத்து என்ன சொல்றீங்க, உலக வங்கிகிட்ட இருந்து நாங்க கடன் வாங்கி, ஆமா இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இன்னும் எங்க கடன் வாங்கி எங்க தலையில இத்தனை லட்சம் நீங்க கட்டுவீங்க.
அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஏன் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிதிகளை எல்லாம் சுருட்டி கொண்டு போய் கடனை அடைங்க. உங்க பினாமி சொத்துக்கள், உங்க அமைச்சர், உங்க கவுன்சிலர்கள் எல்லாத்திலிருந்து நிதி வசூலிச்சு அந்த கடனை அடைச்சிட்டு போங்க. அதை விட்டுக்கிட்டு ஏன் இன்னும் கடன் வாங்கி, ஓ ரொம்ப நம்பிக்கையோ அடுத்த வாட்டியும் நீங்க தான் வந்துருவீங்கன்னு ரொம்ப நம்புறீங்களோ? அதனாலதான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு, இன்னும் வரும் 5 ஆண்டுகளுக்கு திட்டம் திட்டுறீங்களா? இங்க தீட்டுற திட்டம் எல்லாம் என்னன்னு தெரியும். உலக வங்கிட்ட இருந்து கடன் வாங்கணும், அதுக்கு ஒரு திட்டம். அதாவது உலக வங்கியில இருந்து கடன் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன திட்டம்ட்டு ஒரு பேரு அழகா அப்படி நாக்குசாம பேர் வைக்கிறது, அப்படியே இன்ப தேன் வந்து பாயிற மாதிரி பல திட்டங்களுக்கும் புதுசு புதுசா திட்டங்களுக்கு ஒரு பேர் வச்சு அதன் பேர்ல கடன் வாங்கி நீங்க உங்க ஜோல்னா பைக்களையும் உங்க பாக்கெட்டுகளையும் நிரப்பி உங்க மொத்த திமுக அடி முதல் முடி வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சுருட்டி பங்கு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிருக்கேன். ஆக உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துல இன்னும் உலக வங்கிட்டு வந்து கடன் வாங்கி சுருட்டிட்டு வீட்டுல போய் உட்காரணும், நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடணும், நிம்மதியா உட்கார்ந்து என்ன சொல்றது, ஒரு உலகத்தையே ஆள்ற ராஜா மாதிரி நீங்க வாழணும். அதுக்காக தான் இந்த திட்டமே தவிர மக்களுக்கான திட்டம் இல்ல. நான் உலக வங்கிகிட்ட எல்லாம் நாங்க கேட்டுக்கிறோம், தயவு செய்து ஏற்கனவே இருக்கிற கடனை அடைச்சாதான் திருப்பி நாங்க கடன் கொடுப்போம்னு வம்படியா ஒரு திட்டத்தை நீங்க போடுங்கன்னு சொல்றோம். இருக்கிற ஏற்கனவே வாங்கினதை அடைங்க, அடைச்சாதான் அடுத்த கடனை. ஏன் இவங்க மட்டும் சிபில் ஸ்கோர், விவசாயிகள் ஒழுங்கா கடனை அடைச்சி சிபில் ஸ்கோர் வந்தாதான் நாங்க கடன் கொடுப்போம்னு இந்த முதல்வர் சொல்றாரு இல்லையா? அப்ப முதல்வர் வாங்கின கடன்களை முதல்வர் ஃபர்ஸ்ட் அடைச்சி சிபில் ஸ்கோர்ல அவங்க எட்டட்டும், ஹை லெவல்ல போனா நீங்க உலக வங்கி இது இப்போ முதல்வர் ஸ்டாலினே உங்களுக்கு நல்ல ஐடியா தந்திருக்காரு. எந்த மாநில முதல்வர்கள் வாங்கின கடனை அடைச்சி உலக அதாவது ஆமா சிபில் ஸ்கோர்ல ஹை லெவல்ல நேர்த்தியா கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நாங்க அடுத்து கடன் உதவி வழங்குவோம்னு உலக வங்கி தாராளமா சொல்லலாமே. தயவு செய்து இத வந்து உலக வங்கி காதுல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அதுக்கான வழியை முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு. எங்க அரசு இல்லங்கள்லயும் இல்ல தனியார் இல்லங்கள்லயும் சிறுமிகள், பெண்கள் பாலியல் வன்கொடுமையில கால் உடைஞ்சி, மூக்குடைஞ்சி, முகம் உடைஞ்சி, செதஞ்சி மரணம் எய்தி பாடாப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து உலக வங்கியில இருந்து கடன் வாங்குறது எப்படின்னு உட்கார்ந்து திட்டம் திட்டிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஒரு கவலை, ஒரு ரத்த நாடி நரம்புல ஒரு பச்சைதாபம், ஒரு வந்து என்ன இறக்க குணம் எதுவுமே கிடையாது. அப்படியே முழுசா சாத்தானாவே மாறி போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஒரு நாளைக்கு, நேத்து தான் 2 நாளைக்கு முன்னாடி தான் சானட்டோரியம் தாம்பரம் அரசு இல்லத்துல இப்படி காலை உடைச்சி ஒரு சைக்கோ அங்க இருக்க வாட்ச்மேன் பண்ணியிருக்கான்னு பார்த்தா, இன்னைக்கு சமூக ஊடகத்துல பார்த்தா இன்னொரு சிறுமி எங்கேயோ இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வருது. அதுக்கு ஒரு 1-2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா தனியார் விடுதியில தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி பார்த்தா அந்த விடுதியின் காப்பாளர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததா அறியப்படுது. இப்படி தினம் ஒரு பிள்ளைங்க, தினம் ஒரு 10 பிள்ளைங்களை காவு கொடுக்கறது தமிழ்நாட்டு மக்களோட அந்த துக்கத்திலையும் துயரத்திலையும் பங்கும் எடுக்கிறது கிடையாது. அதை எப்படி சரி செய்து அவங்க வயித்துல பால் வார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு கிடையாது. ஆனா எப்படி உலக வங்கியில கடன் வாங்குறது, எப்படி விவசாயிகள் தலையில மிளகா அரைக்கிறது, எப்படி வந்து நம்முடைய கார்பரேட்டுகள்ட்ட இருந்து வாங்கின காசுக்கு வாங்கின கூலிக்கு கூவணுமே அப்படிங்கிறதுக்காக பரந்தூர் விமான நிலையத்தை கட்டுறதுக்கு எப்படி வந்து முன்னெடுக்கிறது, இப்படிங்கிற மாதிரி நீங்க திட்டம் தீட்டிட்டு இருக்கீங்க. இதே இந்த தாம்பரம் சானட்டோரியம் இல்லத்துல நான் குழந்தைகள் நல குழும உறுப்பினரா இருக்கும்போது இதே ப்ராப்ளம், இந்த பிரச்சனையும் உண்டு. அதோட சேர்த்து அந்த பிள்ளைகளை வேலை வாங்குறது, புறக்கணிக்கிறது, வார்த்தைகளால அபியூஸ் பண்றது, அடுத்தது வந்து சாப்பாடு ஒழுங்கா போடல அப்படிங்கிற அடிப்படை எந்த ஒரு அதாவது போதிய பணியாளர்கள் இல்லாம குழந்தைகள் தனியா தூங்கி எழும்புவது, ஒரு பயத்தோட வாழ்வது, தற்கொலை முயற்சிகள் அப்படின்னு ஏகப்பட்ட புகார்களை நான் அனுப்பி அனுப்பி ஓஞ்சு போனேன். அதாவது புகார்கள் அனுப்பி அனுப்பி அடுத்தது நேரடியாகவே அந்த சமூக நலத்துறை அதிகாரிகளை, IAS அதிகாரிகளை பார்த்து சொல்லி அவங்க விசாரணைக்கு நடவடிக்கையாக விசாரணைக்கு ஆள் அனுப்பும் போது அதுக்கிடையில அந்த பிள்ளைங்கள்ட்ட அங்க உள்ள வார்டன், கண்காணிப்பாளர், அந்த அதிகாரிகள் அனுப்ப விசாரணை அதிகாரி கூட சொல்லியிருக்கலாம், யாருக்கு தெரியும். எங்களுடைய குழந்தைகள் நல குழுமத்துல என்னுடன் பணியாற்றிய மற்றவர்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த பிள்ளைங்க கிட்ட வந்து பேசி, நாங்க அப்படியெல்லாம் சொல்லல, புகார் கொடுக்கல, இவங்க வந்து பொய் சொல்றாங்க, இவங்க வந்து அப்படி எங்களை சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ல வச்சு என்னையே பிளேம் பண்ணி என்ன அவமானப்படுத்தி அவ்வளவு அராஜகம் பண்ணாங்க. நான் இன்னைக்கு நினைக்கிறேன், நான் அடிக்கடி சொல்லுவேன், இறைவன் ஒருத்தர் இருக்காரு, நீங்க முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அன்னைக்கு நான் வண்டி வண்டியா இன்னைக்கும் அதோட ஆதாரங்கள் ஃபைல் ஃபைலா வச்சிருக்கேன், அதோட காப்பிகள் அவ்வளவு ஆதாரங்களோட இவ்வளவு தூரம் அனுப்பியும் இத்தனைக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி அனுப்புனது, அதிமுக ஆட்சியில அனுப்புனது. நான் புகார் கொடுத்த வார்டன்கள் இப்ப இல்ல, நான் புகார் கொடுத்த கண்காணிப்பாளர் இப்ப கிடையாது. புது வார்டன் புது கண்காணிப்பாளர் போட்டாலும் ஆட்சி மாறினாலும் காட்சிகள் ஒண்ணுதான். அதிமுகவும் ஒண்ணுதான், திமுக ஒண்ணுதான். யார் வந்தாலும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. இன்னைக்கு அதே சானிட்டோரியம் இல்லத்துல நான் என்னென்ன புகார் கொடுத்தனோ அத்தனை புகாருக்கு உண்டான இதுகளும் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வெளியில வந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், நீங்க ஒரு நாளும் தப்பிக்க முடியாது, உண்மை ஜெயிக்கும். இன்னைக்கு ஒருவேளை இந்த காணொலிகளை பார்த்தா, நான் ஏற்கனவே 2-3 காணொலிகளை இதை சொல்லிட்டேன். இப்போ என்னுடைய காணொலிகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்த்தா கண்டிப்பா மனசுக்குள்ள நினைச்சுப்பாங்க, இந்த பொம்பளை எத்தனை தடவை நம்மளுக்கு புகார் லெட்டர் அனுப்பிச்சு, எத்தனை தடவை நம்மளை வந்து பார்த்துச்சு, கண்கலங்கி நின்னுச்சே, நாம அவங்கள வந்து இவ்வளவு கேள்விகள் கேட்டோமே, ஒத்தைக்கு நீங்க மட்டும்தான் நேர்மையானவங்களா, நீங்க மட்டும்தான் உண்மையை பேசுவீங்களா, உங்க கூட இருக்கவங்க யாரும் செய்ய மாட்டாங்களா அப்படி இப்படின்னு கேட்டு அவமானப்படுத்தணும். அதோட சேர்ந்து என்ன பண்ணணும், அந்த பிள்ளைங்களே இவங்களை குற்றவாளியா காட்டுற அளவுக்கு கொண்டு அந்த வழக்கு போச்சுது. ஆனா இன்னைக்கு உண்மை எவ்வளவு தூரம் இருக்குது, அந்த அந்த என்னது அந்த குழந்தைகள் நல உறுப்பினர் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். உண்மையிலே எனக்கு இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்க கூடாதுங்கிறதா எனக்கெல்லாம் ஆசை. இப்படி எந்த காலத்திலயும் எந்த பிள்ளைங்களுக்கும் நடக்கக்கூடாது. ஆனா வந்து நீங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வாங்குற சம்பளத்துக்கு நீங்க நேர்மையா வேலை பார்க்கலன்னா நீங்க கண்டிப்பா மாட்டுவீங்க, மாட்டுவீங்க, மாட்டுவீங்க. தண்டனை நிச்சயங்கிறத நான் சொல்லுகிறேன்.
பாலியல் வன்கொடுமையில நம்முடைய பெற்ற பிள்ளைகளையும் சகோதரிகளையும் அம்மாக்களையும் வயது முதிர்ந்த பாட்டிகளையும் நாம பறி கொடுத்துட்டு புலம்புற அதே வேளையில பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை மயிலாடுதுறையில அடி அடின்னு அடிச்சு காது கேட்காம போற அளவுக்கு அடிச்சு, சிறுநீர் கழிக்க கூட முடியாத அளவுக்கு அடிச்சு, அதுவும் அந்த இளைஞர் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு கைபேசியில அந்த முக்கிய பிரமுகர்ட்ட அடிக்க சொன்னார் இல்லையா, அந்த கண்டிப்பா திமுக முக்கிய பிரமுகரா கூட இருக்கலாம், அந்த ஆள் பிஆர்னு ஏதோ சொல்றாரு, அந்த ஆள்கிட்ட கைபேசியில நாங்க இன்னும் அடிக்கவா என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த திமுக ஆட்சி, அதிமுகவா இருந்தாலும் இந்த திராவிட கட்சிகள், இந்த தேசிய கட்சிகள் சமத்துவம் சமூக நீதினு சொல்லிட்டு வந்தா நம்பவே கூடாது. ஏன்னா இன்னும் அந்த ஜாதி மதம் அப்படிங்கிற ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியில தான் இந்த இரண்டு கட்சிகளுமே, தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளுக்கும் வேலையே பிரித்தாளும் சூழ்ச்சி. அதுல இளக்காரமான ஆட்களை பார்த்து அடிக்கிறதுக்கு யாரு உங்களுக்கு உரிமை கொடுத்தா? அவர் எந்த இப்போ அதான் பதிவேடுல போய் பார்த்தா என்ன இருக்கும்னா, அவங்க அதை திருடிட்டான் இதை திருடிட்டான், அவன் என்ன செஞ்சான் தெரியுமா, அவன் வந்து அவன் செஞ்சதை யாராவது பாத்தீங்கன்னா நீங்களே அடிப்பீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவன் குற்றவாளியாகவே இருந்தாலும் மக்களுக்கோ காவல்துறைக்கோ கூட அடிக்க உரிமை இல்லை. சட்டப்படி காவல்துறை கூட அடிக்க கூடாது, கை வைக்க கூடாது. குற்றவாளினா கொண்டு நீதிமன்றத்துல நிறுத்தணும், உரிய தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அவன் வந்து குற்றவாளியா உங்க கண்ணுக்கு தெரிஞ்சா நீங்க பிடிச்சு காவல்துறைக்கு தான் அனுப்பணும். கண்டிப்பா இது வந்து அந்த இளைஞர் மீது எந்த குற்றமும் இருந்த மாதிரி தெரியல.
உங்களுக்கு இனம் சார்ந்த கொக்கரிப்பு, உங்களுக்கு வந்து அந்த ஜாதி வெறி உங்க கண்கள்ல ஆடுறதுனால நீங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து உங்களுடைய அழிச்சாட்டியங்களை காட்டிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு நாள் நிலைமைகள் மாறும். உங்களுடைய அழிச்சாட்டியங்களுக்கு நீங்களே அடிபட்டு சாக வேண்டிய நிலைமைகள்லாம் வரும். தயவு செய்து இந்த மாதிரி சமூக அநீதிகளை கட்டவிழ்க்கிற வேலையை விட்டுருங்க. இதை வேடிக்கை பார்க்கிற முதல்வருக்கும் கண்டிப்பா நாங்க வந்து இந்த கண்டனத்தை தெரிவிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா அங்கொன்னு இங்கொன்னு என்னைக்கோ நடந்துட்டா கூட கைமீறி போயிடுச்சு, இனிமே நடக்காத ஒண்ணும் பாத்துக்கலாம்னு நம்ம நினைச்சிட்டு போகலாம். ஆனா இதுவே ஒரு வாடிக்கை. தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை, தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையில கொலை, தினந்தோறும் பணத்துக்காக கொலை, தினந்தோறும் அரசியல் கொலைகள், தினந்தோறும் இப்படி ஜாதியை காட்டி வந்து ஒரே தொந்தரவும் தொல்லையும் ஜாதி வெறியில அந்த பட்டியலின மக்களை போட்டு மிதிச்சு நெருக்கி இன்னும் இன்னும் நெருக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு எகத்தாளம் அடிச்சிட்டு இருக்க இந்த வேலையில இன்னைக்கும் குறிப்பிட்ட இன மக்கள் நசுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிறுத்திக்கோங்க. இல்ல சமூக நீதி பத்தி பேசாதீங்க, உங்களுக்கு எது வராதோ அதை பத்தி பேசாதீங்க, நாடகம் போடாதீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லி. அடுத்தது பார்த்தா நம்ம பாதுஷா சாரி அமித்ஷா அவர்களோட வருகை. அவருக்கு வந்து தமிழ்ல பேச முடியலையா, ரொம்ப வருத்தப்படுறாராமா, தமிழ் தெரியலன்னா அவருக்கு பயங்கர வருத்தம், பயங்கர கவலை, என்ன நடிப்புடா சாமி அப்படின்னு தான். ஏன்னா இதே அமித்ஷா ஒடிசால தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அப்போதைக்கு அங்க ஆண்டுட்டு இருந்த முதலமைச்சரோட பிஏ வந்து பிஏவோ இல்ல நெருக்கமான ஒருத்தர் வந்து தமிழர், எங்க இந்த தமிழர் அடுத்தது வந்து முன்ன வந்துருவாரோ, அடுத்தது வந்து இந்த அரசியல்ல ஒரு பெரும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா மாறிடுவாரோங்கிற பயத்துல தமிழர் தான் அவங்க ஆளணுமா, ஒடிசாவுக்கு ஒடிசாவின் மண்ணின் மகன் தான் ஆளணும் அப்படின்ட்டு பரப்புரை பண்ணி அந்த தமிழ் மகனை கேவலமா மீம்ஸ் போட்டு அவரை அவமானப்படுத்தி அப்படி பரப்புரை பண்ணி அப்புறம் பாசக வந்துச்சு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தமிழ் ஏனோ தமிழுக்காக உயிரை கொடுத்துடுற மாதிரியும் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா தமிழ் மகனா பிறக்கணும்ட்டு வேண்டிக்கிற மாதிரியும் ஒரு நடிப்பு. அவர் சொன்னதை நாங்களும் ஒத்துக்கிறோம், அந்தந்த மண்ணா அந்தந்த மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும்னு. அப்படி பார்த்தா இன்னைக்கு பிரதமராக இருக்க வேண்டிய தகுதி படைத்தவன் இந்த மண்ணின் மகன் தமிழன் தான். ஏன்னா இந்தியா முழுமைக்கும் பூர்வகுடி, இந்தியா முழுமைக்கும் சொந்தம் கொண்டாட கூடிய உரிமை பெற்ற ஒரே இனம் தமிழினம். அப்படி உங்கள் வார்த்தையின்படியே பார்த்தாலும் எங்கள் வார்த்தையின்படி பார்த்தாலும், ஏன்னா நாங்களும் தமிழர் இனத்தை தமிழர் தான் ஆளணும்னு சொல்றோம், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொல்றோம். அதுவும் நேர்மையான தமிழன் ஆளணும், இருக்க எல்லா தமிழனும் ஆளணும் இல்ல. இது வரைக்கும் ஆண்ட திருட்டு தமிழர்கள் வேண்டாம், ஒரு சுத்த தமிழன் ஆளணும், நேர்மையான ஒரு புதிய தமிழன் மாற்று கட்சியை நடத்துகின்ற ஒரு தமிழ் மகன் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். உங்க கூற்றுப்படியும் பார்த்தா இந்தியா முழுமைக்கும் தமிழன் தான் ஆடுறதுக்கு தகுதி. சொல்ல போனா இன்னைக்கு PM அப்படிங்கிற ஒரு முக்கிய, அதாவது இந்தியாவிலே முதன்மை அமைச்சர் அப்படிங்கிற இடத்துல உட்கார்றதுக்கும் தகுதியான ஒரே இனம் தமிழினம். மத்திய அமைச்சர்கள் ஒன்றிய அரசுகள், பாஜக அரசா இருந்தாலும் சரி காங்கிரஸா இருந்தாலும் சரிதான், நமக்கு வேட்டு வைக்கிறதுலதான் குறியா இருப்பாங்க. கீழடி ஆராய்ச்சிக்கு ஏன் அங்கீகாரம் கிடைக்கலங்கிறதுக்கு ஒரு பத்திரிகை சந்திப்பு நடத்தி மத்திய கலாச்சார அமைச்சர், கலாச்சார சீரழிவுக்கு தான் நீங்களாம் அமைச்சர்னு சொல்லலாம். கலாச்சார அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, போதிய அறிவியல் பூர்வமான சான்றுகள் கிடைக்காததுனால இதை வந்து நாம அங்கீகரிக்க முடியாதுன்ட்டு. ஐயா, உங்களுக்கு போதிய சான்றுகள் கிடைக்கலன்னா இன்னும் தோண்டணும், இன்னும் அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளணும். அறிவியல் சான்று, அறிவியல் அதாவது தொழில்நுட்பம், அறிவியல் வளராத காலத்திலேயே ஒரு நேர்த்தியான கட்டட அமைப்புகளை கொண்டிருக்கு. பல கலாச்சாரங்களை, அதாவது மூக்குல விரல வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய அறிவுகள் வெளிப்பட்டிருக்கு. அவைகள் வந்து அவங்களோட படைப்புகள்ல தெரியுதுங்கிறதான் கீழடி அகழ்வாராய்ச்சியில நமக்கு தெரிகிற வர்ற உண்மை. அதை நீங்க சான்றுகளோட நிரூபிக்கணும்னா நிதியை நீங்க கட் பண்ணாம, நீங்க வந்து அந்த ஆராய்ச்சியை தடுக்காம இன்னும் தோண்டணும், இன்னும் தோண்டி இன்னும் அதை அந்த அகழ்வாராய்ச்சியை இன்னும் அதோட பரப்பளவை ஒரு அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் இலவசமா தன்னோட ஆராய்ச்சிக்காக தன்னுடைய நிலத்தை கொடுத்திருக்காரு. இந்த மனசெல்லாம் உங்க யாருக்காவது வருமா? இப்படி கொடுத்த ஒரு நிலத்துல நீங்க பெருந்தன்மையா நடந்து அதை வந்து இன்னும் அகழ்வாராய்ச்சினா என்ன, இன்னும் தோண்டணும், இன்னும் அகழ்ந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். அப்ப நிரூபணம் நீங்க சொல்ற அறிவியல் பூர்வமான சான்றுகள் கிடைக்கும், கிடைக்க கூடும். அதனால்தான் அதை தெரிஞ்சுக்கிட்டுதான் தமிழர் வரலாறை மறைக்கணும், தமிழனுக்கு ஒரு புகழ் வந்துடக்கூடாது. ஏற்கனவே சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகம் தான் சொல்லப்படுது. அப்புறம் அப்படியே வால் பிடிச்சிட்டு போனா சுமேரிய நாகரிகத்திலையும் தமிழர்கள் பேச்சு அடிபடுது. உலகமே தமிழர்கள் தான் மூத்த குடி, தமிழ் தான் மூத்த மொழின்னு சொல்லுது. அப்ப இதுக்கு வேட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க நிதியை கட் பண்ணிருக்கீங்க, இந்த அகழ்வாராய்ச்சியை தடுத்திருக்கீங்க. இதுக்கு திமுக அரசு உங்களுக்கு மறைமுக உடந்தை. அதான், ஏன்னா நாங்க தான் பிஜேபியை எதுக்குறதுக்கு நம்பர் 1, நாங்க இல்லைன்னா பிஜேபி வந்துரும், நாங்க தான் பிஜேபி அப்படியே கர்நாடகா எல்லை ஆந்திரா எல்லையோட நிப்பாட்டி எப்படி அரணா நின்னு கையை வச்சு காப்பாத்திரோம்னு சொல்ற திமுக ஏன் இதை வந்து எதிர்த்து கேட்கல, ஏன் இதுக்காக போராடல? 40 எம்பிக்கள் என்ன பண்றீங்க? எதுக்காக உங்களை வந்து தேர்வு செய்து அங்க மத்திய அரசோட போராட சொல்லியிருக்கு, இல்ல மத்திய அரசு கேள்வி கேட்கறதுக்கு எதுக்காக மக்கள் உங்களை அனுப்பி வச்சாங்க? ஏன் 40 பேரும் இதை கேட்டு போராட வேண்டியதானே? இதுக்கு என்ன சட்ட நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை அந்த 40 எம்பிக்களும் பண்ண வேண்டியதானே? அதுக்காக தானே அனுப்புறோம். இந்த மாதிரி எல்லா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன குறைபாடுகளோ அதை நிவர்த்தி செய்யறதுக்கு அதை ஒன்றிய அரசு கிட்ட போய் கேட்கறதுக்கு தானே உங்களை அனுப்பியிருக்கோம். நீங்க போய் சும்மா மழைக்கால கூட்டத்தொடர்னா போண்டா டீ சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியது, அதுவே கோடைக்கால கூட்டத்தொடர்னா நாங்க இந்தியாவின் இறையாண்மையை உலகம் முழுக்க பேச போகிறோம் அப்படின்ட்டு சுவிட்சு ஆஸ்திரேலியான்னு பேக்க மாட்டிட்டு பறந்துட வேண்டியது. இததான் செய்றீங்களே தவிர நீங்க உருப்படியா ஒண்ணும் செய்யறதில்ல. இதுல வேற ஹிந்தி இசை, தமிழ் மகள் ஹிந்தி இசை, அதுக்கு பக்கத்துல நம்ம நயினார் நாகேந்திரன் கல்லு பிள்ளை மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க எல்லாம் தமிழர்களா? நீங்க பேசாம ஆரியர்கள்னு இங்க வர்ற திராவிடர்கள்லாம் தமிழர் வேஷம் போடுறாங்க. நீங்க பேசாம தமிழர்களா இருக்க நீங்க ஆரியர்கள்னு சொல்லிட்டு போயிருங்க பேசாம. அதான் 50 வருஷம் 100 வருஷம் எல்லாம் வாழ்ந்துட்டா அந்த நாடாவே மாறிடுவாங்களாமே. அப்ப நீங்களும் வேணா போயிருங்க. போய் நீங்க இந்த ஒன்றிய அரசோட தானே இப்படி தமிழ்நாடை விற்று பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, காவு கொடுத்து பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு இருக்கிறீங்க, சரி உங்க கட்சி தான், நீங்க உங்களால எதிர்த்து பேச முடியலன்னா வெளியில வாங்க. தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக வெளியில வர வேண்டியதானே, தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக போராடுற கட்சிகள்ல இணைஞ்சு வேலை பார்க்க வேண்டியதானே. அது எப்படி அப்புறம் அமைச்சர் பதவி கிடைக்காது, கவர்னர் பதவி கிடைக்காது, மாநில முதல்வர் பதவி அதாவது தலைவர் பதவி கிடைக்காது. இதெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம நாட்டை விற்கிற ஒரு ஒன்றிய அரசோட போய் கை கோர்த்துக்கிட்டு நிக்கிறீங்க. கொஞ்சம் கூட சலனம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க ஒரு பொதுத்தளத்துல எதிர்த்துதான் பேச முடியாது, கோரிக்கையுமா வைக்க முடியாது? ஒரு தமிழக பாஜக தலைவராக நயினாரும் இல்ல பாஜக பிரமுகராக ஹிந்தி இசை அம்மாவும் அதாவது தமிழிசை அம்மாவும் பொருத்தம் இல்லாம சொல்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. சேர்ந்து ஒரு கோரிக்கையா வைக்க வேண்டியதானே, ப்ளீஸ் பண்ணி கேட்க வேண்டியதானே, இதெல்லாம் பண்ணுங்கய்யா எங்களோட பெருமை தெரியட்டுமே, அகழ்வாராய்ச்சி தொடங்குங்கன்னு கேட்க வேண்டியதானே. அப்படி அல்லுங்காம குலுங்காம ரசிச்சுட்டு வேற உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே இந்த திராவிடம் இந்த பாஜக கைகள்ல மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு படுற பாடு இருக்கே, சொல்லி மாளாது.